இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். பாருங்கள், கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். உண்மையாகவே இறைமகனாகிய கிறிஸ்துவை நாங்கள் விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களிலும் வாழுகின்ற கிறிஸ்துவை நான் கண்டுகொள்ள வேண்டும். மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். மன அமைதியை உருவாக்க வேண்டும். நல்லதொரு விசுவாசத்தோடு கூடிய செப வாழ்க்கையோடு கூடிய ஆன்மீகத்தோடு கூடிய ஒரு சமூகத்தை, குடும்பத்தை, குழுமத்தை கட்டி எழுப்புவதற்கு நான் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நான் நிலை பெற்று வாழுகின்றேன் என்று சொல்லி சொன்னால் இறைமகனாகிய கிறிஸ்துவை விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற வகையிலே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்வதுதான் இறைவனுக்கு ஏற்ற செயலாக இருக்கிறது. கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை கேட்கின்றேன், தியானிக்கின்றேன், சிந்திக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் கிறிஸ்துவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து சிந்திக்கின்றேன். ஆனால் வாழ்க்கை முறையில் மாற்றம் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. இறைவனுடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களுக்கு ஏற்ப, எங்களோடு இருப்பவர்களுக்கு ஏற்ப, ஒருவருடைய தேவைகளுக்கு ஏற்ப, ஒருவருடைய அன்புக்கு ஏற்ப, ஒருவருடைய செயற்பாடுகளுக்கு ஏற்ப, ஒருவருடைய நிலைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் வாழ்வாக மாற்றப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் கிறிஸ்துவோடு பயணமாகவும், கிறிஸ்துவை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து ஒருவர் ஒருவரிலே உயிரோடு வாழுகின்ற கிறிஸ்துவை கண்டு அவர்களிலே எங்களுடைய வாழ்க்கை மகனியடைய செய்ய இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.